இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ எதுன்னா வடைங்க. நிறைய பேர் வடையே சாப்பிட மாட்டாங்க. வடையில் ஆயில் இருக்குது. சில வடையிலேயே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஒன்று இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிளகு போடுவாங்க. மிளகு, சீரகம், பெருங்காய பவுடர் இந்த மூணும் போடுறதுனால என்ன ஆகும்னா டைஜஷன் சீக்கிரமாகும். ஸோ நிறைய பேர் வடையில் வந்து ஆயில் வந்து பழைய ஆயிலெலாம் யூஸ் பண்ணுவாங்கன்றதுனால நிறைய பேர் வடையை சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த வடையில் கூட நீங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் அந்த வடையை வந்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த மிளகு இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டுலாம் சாப்பிடாங்க. அந்த மிளகோடு சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த வடையை வந்து நிறைய லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், வடையில் மிளகு மட்டும் எடுத்து தனியாக வச்சுருவாங்க. ஸோ ஏன்னா நம்ம தனியாக மிளகு வச்சு எதுவுமே சாப்பிட்றதில்ல. ஸோ அந்த வடையில் போடுற மிளகையாவது நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன் அந்த வடையை வந்து ஆயிலில் பொரிக்கிறதுனால நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டேன்றாங்க. இதுதாங்க அதாவது உடம்புக்கு ரொம்ப கெடுதல்னு. ஸோ கெடுதலில் கூட ஒரு நல்ல விஷயத்த வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுதாங்க மிளகு, சீரகம், பெருங்காய பவுடர். இந்த மூணு சேர்றதுனால என்ன ஆகும்னா ஆயிலாக சாப்பிடக்கூடிய இது கூட வயிற்றுல உங்களுக்கு தங்காதுங்க. அப்படியே நல்லா டைஜஷன் ஆகி வெளியில் வந்துடுங்க. அதனால தாங்க மிளகு அந்த காலத்தில் வந்து மிளகு, சீரகம், பெருங்காய பவுடர், உளுந்து இந்த மூணு கலந்தது தாங்க வடை. ஸோ நீங்கள் வடையை சாப்பிடுங்க. வடை ரொம்ப ஹெல்த்தியானது தான். ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, ஆயிலில் பொரிக்கிறதுனால அது ரொம்ப உடம்புக்கு கெடுதல்னு நினைப்பாங்க. சில இடத்துல பழைய ஆயிலில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பழைய ஆயிலு உடம்புக்கு கெடுதல் தான். ஸோ அது கெடுதலாக இருந்தாலுமே அதில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வடையை வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.